Welcome to Swetha கிச்சனுங்க. இன்றைக்கி அருமையான சூப்பரான ஒரு வீடியோங்க. சண்டே ஸ்பெஷல் இந்த கட் கட்டாப்பாறை மீன் கருவாடுங்க. இது கட்டாப்பாறை மீனோட கருவாடு. இது வந்து ஆர்டர் பண்ணி தான் வாங்கணும், சரிங்களா? இன்றைக்கி அதில் ஒரு தொக்கு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டாங்க, சரிங்களா? இதை பாருங்கள், அப்படியே ஸ்லேஸ் ஸ்லேஸாக இருக்குது. அதை அரிஞ்சு போட்டு அப்படியே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். அதுக்கு வந்துட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு நசுக்கியிருக்கேன். அதை ஒன்று காமிக்கல, அடுத்தது காமிப்பேன். பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதை பாருங்கள், சரிங்களா? இதை வச்சு நாம் வந்துட்டு இப்போ ஒரு தொக்கு செஞ்சிடலாம். செமையாக ரசம், சாம்பார் எல்லாத்துக்கும் இதாங்க தொக்கு இன்றைக்கி. தொட்டுக்க இன்றைக்கி எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு, கொஞ்சம் பூண்டு நசுக்கி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் இல்லைங்களா, ரெண்டு வெங்காயம் அதை வந்துட்டு வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வந்தவுடனே தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். இந்த கருவாடு வந்துட்டு சூப்பராக ரசத்துக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் செம்மையாக தொட்டுக்கலாங்க தொக்கு. இந்த பாருங்கள், கருவாடு சுடத்தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்துட்டு அப்படியே சதம் மாதிரி இருக்கவே கொஞ்சம் கரைஞ்சிடுச்சு, அதில் கரைஞ்சிடுச்சு. ஆனால் தொக்குக்கு வந்துட்டு இது ஓகே தான் இது, சரிங்களா? ஒரு க ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு போடக்கூடாது, அதுலேயே உப்பு இருக்குது. வந்து கருவாடு வேகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு, ஆல்ரெடி சுட தண்ணியில் கொஞ்சம் வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் இதுலேயே வந்து மசாலா கூட சேர்ந்து வேகணும் இல்லைங்களா, அதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா வேக விட்டுற வேண்டியது தான், சரிங்களா? செம டேஸ்ட், ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்குது கருவாடு, சரிங்களா? நிறைய சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் ஆனால் அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுட்டு லாஸ்ட்டாக பெப்பர் தூளும் ஜீரகத்தூளும் போட்டு இறக்கிட வேண்டியது தான். செம்மையாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்கள் கருவாடு தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செமையாக நல்லா எல்லாருக்குமே செம்ம டேஸ்ட் அது நல்லா. இப்போ இது பாருங்கள், ஜீரகத்தூள் மிளகுத்தூள் போட்டேன், இப்போ ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நமக்கு கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மீன், அதாவது சதப்பத்தான கருவாடு கிடச்சிச்சின்னாக்கா இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிடுங்க, சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்வேதா கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். பார்க்கவே அழகாக இருக்குது. கொஞ்சம் வச்சு நீங்கள் சாப்பிட்டா கூட நல்லா நிறைய சாப்பாடு இறங்கும் போல் அப்படி இருக்குது டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பர்.